யார் இந்த sripathi? 23 வயதில் நீதிபதி பணிக்கு தயாரான பழங்குடியின பெண். தமிழ்நாட்டில் கீழமை நீதிமன்றங்களில் காலியாக உள்ள 245 சிவில் நீதிபதி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை கடந்த ஆண்டு ஜூன் 1ஆம் தேதி TNPSC எனும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டது. இந்த பணியிடங்களுக்கு 6031 ஆண்களும் 6005 பெண்களும் மூன்றாம் பாலினத்தவர் ஒருவர் என மொத்தம் 12,037 பேர் விண்ணப்பித்திருந்தனர். முதல் நிலை தேர்வு, மெயின் தேர்வு ஆகியவற்றில் வெற்றி பெற்ற 472 பேர் நேர்முக தேர்விற்கு அழைக்கப்பட்டனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு நேர்முக தேர்வு முடிவடைந்த நிலையில் தேர்வு முடிவும் வெளியானது. இதில் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையைச் சேர்ந்த sripathi என்ற பெண் சிவில் நீதிபதியாக தேர்வாகியுள்ளார். யார் இந்த sripathi? திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலை அடுத்த புலியூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் sripathi. வயது 23. பழங்குடி இனத்தைச் சேர்ந்த இவர் கல்வியின் மீது கொண்ட ஆர்வத்தால் BABL பட்டம் பெற்று வழக்கறிஞரானார். கல்லூரி காலத்தின் போதே திருமணம் செய்து கொண்டார். TNPSC நடத்திய சிவில் நீதிபதி தேர்விற்கு விண்ணப்பித்திருந்தார். கருவுற்றிருந்த சமயத்திலும் நீதிபதி தேர்விற்கு தயாரானார். தேர்விற்கு 2 நாட்கள் முன்பு பிரசவ வலி ஏற்பட்டு குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்து 2வது நாளே பிரத்யேக காரில் சென்னை சென்று தேர்வு எழுதினார். இவரின் முயற்சிக்கு தாய் மற்றும் இவரது கணவர் வெங்கட்ராமன் உறுதுணையாக இருந்தனர். குழந்தை பெற்ற கையோடு தேர்வு எழுதி அதில் வெற்றி பெற்று சிவில் நீதிபதியாக தேர்வாகியுள்ளார். 6 மாத பயிற்சிக்கு பின் சிவில் நீதிபதியாக பொறுப்பேற்க உள்ளார். இதன் மூலம் தமிழ்நாட்டின் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த முதல் சிவில் நீதிபதி என்ற பெருமையையும் பெறவுள்ளார். இவருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது. பெரிய வசதிகள் இல்லாத மலை கிராமத்தைச் சேர்ந்த பழங்குடியின பெண் ஒருவர் இளம் வயதில் இந்நிலையை எட்டியிருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு பணிகளில் முன்னுரிமை என கொண்டு வந்த அரசாணையின் வழியே sripathi நீதிபதியாக தேர்வாகியுள்ளார் என்பதை பெருமை கொள்கிறேன். அவரது வெற்றிக்கு உறுதுணையாக நின்ற அவரது தாய்க்கும் கணவருக்கும் எனது பாராட்டுக்கள். சமூக நீதி என்ற சொல்லை உச்சரிக்க கூட மனமில்லாமல் தமிழ்நாட்டில் வலம் வரும் சிலருக்கு sripathi போன்றோரின் வெற்றிதான் தமிழ்நாடு தரும் பதில். நெடுந்தமிழ் நாடெனும் செல்வி நல்ல நிலைகாண வைத்திடும் பெண்களின் கல்வி.
பெற்ற நல் தந்தை தாய்மாரே, நும் பெண்களை கற்க வைப்பீரே, இற்றை நாள் பெண் கல்வியாலே முன்னேற வேண்டும் வையம் மேலே. இவ்வாறு அவர் பதில் கூறியுள்ளார். ஸ்ரீபதிக்கு திருமணமாகி குழந்தை இருப்பதும், குழந்தை பிறந்த இரண்டாவது நாளே திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு வந்து எழுத்துத் தேர்வில் கலந்து கொண்டு அவர் வெற்றி பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நீதிபதியாக தேர்வாகியுள்ள ஸ்ரீபதிக்கு ஜெயசூர்யா என்ற தம்பியும் சரண்யா என்ற ஒரு தங்கையும் உள்ளனர். இவர்களது தந்தைக்கு ஜவ்வாதுமலை அடிவாரத்தில் தற்போது குப்பநத்தம் அணை உள்ள இடத்தில் விவசாய நிலம் இருந்துள்ளது. குப்பநத்தம் அணை கட்டுவதற்காக நிலம் கையகப்படுத்தப்பட்ட போது இவர்களது குடும்பத்தினரின் நிலத்தையும் அரசு கையகப்படுத்தியது. இதனால் sripathi குழந்தையாக இருக்கும் போதே தாயார் மல்லிகா தனது சொந்த ஊரான திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் குடும்பத்தினருடன் குடியேறினார். அங்கு ஸ்ரீபதியின் தாயார் மல்லிகா, தந்தை காளி ஆகியோர் ஒரு உணவகத்தில் பணியாற்றி தங்கள் குழந்தைகளை படிக்க வைத்தனர். ஏலகிரி மலையில் உள்ள சார்லஸ் மேல்நிலைப் பள்ளியில் ஆரம்ப கல்வியை படித்து முடித்த பின் சட்ட படிப்பை தேர்வு செய்து டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் சேர்ந்து 5 வருடம் சட்டம் பயின்று வக்கீலானார். வறுமையை உணர்ந்து முன்னேறி படித்த sripathi தற்போது நீதிபதிகளுக்கான தேர்வில் வெற்றி பெற்று பழங்குடியினத்திற்கே பெருமை சேர்த்துள்ளார்.